என்ன சார் இது, நேற்றோட இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார்னு சொன்னேன். நாளைக்கு பாருங்கள் சார், உங்களுக்கு 19 வயசில் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, 19 வயசில் காஞ்சி போன கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு. சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சரி சார் ஹீரோனே வேணாம் சார் ப்ளீஸ் சார்னு சொன்னேன். இல்லை சார்.
இயக்குனர் SP Bhagavathi Bala இயக்கத்தில் ரவி தேவி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சிவசம்போ. இதில் செந்தில், இமான் அண்ணாச்சி, சரவணன், வையாபுரி, சிவன் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்தினுடைய பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
சிவசம்பு படத்தின் தயாரிப்பாளர் ரதிதேவி சார், லயன் செல்வகுமார் இணைய தயாரிப்பாளர். இந்த படத்தில் முக்கியமானவங்க எங்களுடைய டைரக்டர் பகவதி பாலா சார். இன்றைக்கி அவங்களுடைய பர்த்டே. எல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம் சார். அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான படம் சார். என்னுடைய 2018லேருந்து பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மேடை இது. நிறைய பேசணும், ஆனால் நிறைய பெரியவங்க இருக்காங்க, அவ்வளோவா பேச முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய உழைப்பு, என் கஷ்டம், என்னுடைய லட்சியம் எல்லாமே இந்த படம் தான். இந்த சிவசம்போ படம் தான் என்னுடைய எல்லாமே. நான் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்படி இன்றைக்கி இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்னா அது முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும் சார். அதில் முதல் முதல்ல நான் நன்றி சொல்லணுன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த இணைய தயாரிப்பாளர் லயன் செல்வகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அவர் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் என்னால் நிற்க முடியாது. என்னுடைய ஜட்ஜுங்க சார் உங்களுடைய பவர் இல்லைனாலும் அவங்களுடைய அட்வைஸை கேட்டு தான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்கேன். எங்கள் ஜட்ஜி சாருங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி சார். அதுக்கப்புறம் மூணாவதாக நான் சொல்லணுன்னா, இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு இயக்குனர் இருந்தால் தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் தயாரிப்பாளர் ஆக முடியும். சும்மா எல்லாராலையும் தானாக தயாரிப்பாளர், பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர் ஆகிட முடியாது. அதுக்கேற்ற உழைப்பும் இருக்கணும், அதுக்கேற்ற டைரக்டருங்களும் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுக்கிற மூணாவது நபர்னு சொல்லணுன்னா எங்கள் டைரக்டர் பகவதி பாலா சாருக்கு நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு பொண்ணாக நான் வெளியே வந்து சாதிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா வர முடியல, அவங்க உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது என்னுடைய மாமியார், அடுத்தது என்னுடைய மாமியார் ஃபேமிலி வந்திருக்காங்க. ஏன்னா நான் ஒரு மருமகளாக, ஒரு அம்மாவாக நான் நிறைய சாதிச்சிருக்கேன், எல்லாருக்கும் நல்ல பேர் எடுத்திருக்கேன். சினிமாவில் சாதிக்கணும்னு என்னுடைய வெறி, என்ன எப்படி சொல்கிறது, எனக்கு புருஷன்னு எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து 3 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமும் நான் கவலைப்படாமல் இன்னைக்கு நான் துணிஞ்சு நிற்கிறேன்னு சொன்னால் அது சினிமா தான். I love my cinema. N cinema தான் எனக்கு லவ்வரு, என் சினிமா தான் என் புருஷன், என் சினிமா தான் எனக்கு எல்லாமே. சினிமாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். எத்தனை தோல்வியும் சந்திக்கிறது தயாராக இருக்கேன். நான் ஜெயிக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பேன். ஒரு படம் இல்லை 10 படம், எத்தனை படமாக பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் தோல்வி எனக்கு கிடையாது. என் சினிமா தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என் சினிமா தான் எனக்கு உயிர். அதனால் என்னுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. என்னுடைய மாமியார்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும். என் மாமியாரை பார்க்கணுன்னு வந்திருக்காங்க.
என் பேர் நடராஜன். நான் இந்த சிவசம்பு திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்துள்ளேன். எங்கள் குடும்பத்துலேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் நடித்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு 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 சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை விட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு இது பண்ணி விட்டாங்க. அதுலேயே வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 3 டேரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்தில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னோடய பெஸ்ட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சாரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிவிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் 3 நாளில் போகலான்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டிக்கு போனோம். சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ 2 கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்த மொத்தம் 5 கதாநாயகி. 3 நாள் 7 நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோனி கூட காட்டவே இல்லை. உடனே சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோனி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார், படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோனி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஹீரோனி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்றைக்கி ஹீரோயினி வருது பாருங்கள் சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே சொன்னாங்க, சார் ஹீரோயினி பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டுலாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும் பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ 35 வயசில் ஒரு ஆண்டியை கூட்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும்தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோனே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோனி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோனி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது இப்போ நல்ல பொண்ணாக வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. 45 வயசில் வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது, நேற்றோட இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார்னு சொன்னேன். நாளைக்கு பாருங்கள் சார் உங்களுக்கு 19 வயசில் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, 19 வயசில் காஞ்சி போன கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு.
சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சரி சார் ஹீரோனே வேணாம் சார் ப்ளீஸ் சார்னு சொன்னேன். இல்லை சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்போ ஸ்கூலில் வந்து இது சார் இப்போ வந்துருவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாம் டீச்சராக லைனாக வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்டில் ஒரு ஆயா தூரமாக அசைஞ்சு அசைஞ்சு வந்தாங்க. ஐயோ வச்சுட்டார் ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி தான் அப்படி என்ட்ரி கொடுக்காங்க நம்ம ஹீரோனி. சரி ஏதோ பார்த்ததுக்கு ஏதாவது கொஞ்சம் சுமாராக இருக்குது, சரி ஏற்றுப்போம் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மெய்ஞானபுரத்தில் வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ வந்தப்போ தான் அங்கே வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோயின் கேட்டாங்க. உங்களுக்கு செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்ல கிளியை பறந்து விடாமல் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த ஹீரோயின் வந்தாங்க. அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் கூச்ச சோகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும், எப்படா பண்ண ஐயோ சொல்லக்கூட வரல. உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தயங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தது தான் சாரப்பாம்பு. எப்போ வந்தாலும் மாப்பிள்ளை ஃபோன் பண்ண, மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள்ளை வாங்க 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 மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒரு 2 மாமா கிடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் 4 பேர். இதை ஒரு அம்மா இருந்தாங்களே, இந்த கேக் எடுத்துகிட்டு வந்தாங்களே, எப்போ போகணும் என்ன மருமகனே, எங்கள் மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தன் தான் கூப்பிடுவேன். மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆள் இவங்க தான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க. எல்லா படத்தையும் நீங்கள் தான் வெற்றி இது பண்ணணும். ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோனி பக்கத்தில் கூட போடலை அப்படி இருந்து இந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன உள்ள போதோ சார் எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.